நான் கோடீஸ்வரன் ஆவேனா அப்படிங்கிற இந்த எபிசோடில் நமக்கு ஏதான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமா அப்படிங்கிறது தேடுதல் தானே நமக்கு முக்கியமான விஷயமா இருக்கிறது. அப்படி தேடும்போது ஏதான ஒரு ஆறுதலுக்காக எனக்கு சில இடத்துல ஒரு ஹிண்ட் கிடைக்குதா அப்படிங்கிற விஷயத்தை இந்த காணொலி தொடர்ந்து காண்போம். ஒரு நட்சத்திரத்தை மட்டுமே எடுத்துக்கொள்வோம், எதுவுமே நம்ம கன்ஃபியூஷனே இல்லை. இந்த நட்சத்திரம் அதனுடைய தசைகள் புத்திகள் நடக்கிறது அப்படின்னு வச்சுப்போம். இப்போது இவங்கெல்லாம் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா எஸ், அதுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு கடவுள். ஒரு அனுகிரகத்தில் வச்சுருக்காரு. எப்படி செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு அப்படிங்கிற இந்த 4 பேர் மட்டும்தான் கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பாரா, சந்திரன் யோகத்தை கொடுப்பாரா அப்படின்லாம் கேட்கும்போது இல்லை இல்லை, எல்லாருக்குமே உண்டு. ஆனால் செவ்வாய், புதன், கேது இந்த 3 பேரில் கொஞ்சம் நெகட்டிவாக அவ்வளோ பெருசாக பாசிட்டிவிட்டி இருக்காது. ஆனால் ஹோல் ஆஃப் தசாபுக்தியில் அப்போ எதுக்கெல்லாம் தசை நடந்தால் நல்லா இருக்கும்னாக்க சூரிய தசை நடத்துக்கிறதா வச்சுப்போம். சூரிய தசை அப்படிங்கும்போது கார்த்திகை நட்சத்திரத்தில் 1ஆம் பாதம் 4ஆம் பாதம், உத்தர நட்சத்திரத்தில் 1ஆம் பாதம் 4ஆம் பாதம், அதே மாதிரி உத்திராட நட்சத்திரத்தில் 1ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கக்கூடிய அந்த ராசி கட்டக்காரர்கள் அவர்களுக்கு இந்த யோகத்தை கொடுப்பார். அதே மாதிரி சந்திரனுடைய ஹஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், இதிலெல்லாம் ரோஹிணி நட்சத்திரம், இந்த 2ஆம் பாதத்துக்குள்ளவர்களுக்காக யோகத்தை கொடுப்பார். அப்புறம் சனீஸ்வரனுடைய 2ஆம் பாதத்துடைய யோகம், சனீஸ்வரனுடைய புஷ்ய நட்சத்திரத்தில் யோகம் இருக்கிறது, அனுஷ நட்சத்திரத்தில் யோகம் இருக்கிறது, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்துக்குரியவர் இந்த யோகத்தை அனுபவிக்கிறார். புனர்வசு நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 4ஆம் பாதத்துக்காரர்கள் இந்த யோகத்தை அனுபவிக்கிறார்கள். 2ஆம் பாதத்துக்காரர்களும் இந்த யோகத்தை அனுபவிக்கிறார்கள். விசாக நட்சத்திரத்தினுடைய 2 and 4, பூரட்டாதியினுடைய 2, 4, இதெல்லாம் அதனுடைய கம்ப்ளீஷன்ஸ். இவங்களும் இந்த யோகத்துக்கான அதிபதிகளாக மாறுகிறார்கள். அதே மாதிரி சுக்கிரனுடைய 3வது நட்சத்திரத்துக்குள்ளவர், சுக்கிரன் 3ஆம் பாதத்தில் போய் உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுப்போம். சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் அந்த பூரம் பூராம் பூராடம்லாம் பரணி பூரம் பூராடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பரணி பூரம் பூராடம் 3வது பாதத்தில் அமர்ந்திருக்கும் போது இவர்களும் அந்த கோடீஸ்வர யோகத்துக்கு அதிபதியாக மாறுகிறார்கள். அதாவது அவங்களுடைய லைஃப் சைக்கிள் எப்படின்னு நான் சாதாரணமாக இருப்பாங்க, உழைச்சிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா இது என்ன தான் இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா இப்போ கோடீஸ்வரன் ஆகிட்டான் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஒரு ஆச்சரியம் குறி ஒன்று வருது இல்லையா. இது இந்த தசாபுக்தியோ அந்தரமோ எப்படியோ ஒன்று நடக்கும்போது டக்குன்னு அந்த பண வரவுகள் எல்லாம் கொடுத்து அவங்கள ஒரு மாதிரி செட்ரேட் ஆக்கி விட்டுரும். இப்படியாக பல பல விஷயங்களில் ஒருத்தருக்கு அந்த பில்லியனர் ஆகக்கூடிய ஆர் அம்பானி ஆகக்கூடிய கனவுகள் நினைவாகி கொண்டிருக்கும். அதனால் இதையும் நம்ம ஒரு ஜாதகத்தில் தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து அதனுடைய யோகங்கள் இருக்கிறதா அப்படின்னு பார்த்துட்டு அதன்படியாக செயல்பட வேண்டும். மற்றும் ஒரு காணொலி மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
ஸோ இன்னைக்கு ப்ளூ கேபேஜில் எப்படி இட்லி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிருத்திகாஸ் கிச்சன் வந்து கற்றுக் கொடுத்தாங்க. ஸோ இதே மாதிரி வித்தியாசமான விஷயங்கள்லாம் நம்ம வந்து அடுத்த எபிசோடில் பார்க்கறதுக்காக எல்லாருமே ரெடியாக இருங்க. ஸோ இதே மாதிரி நாங்கள் வந்து நம்மளுடைய ஷோ முடிச்சுட்டு விடைபெறக்கூடிய நேரம் வந்துருச்சு. அண்டில் ஸ்டார்ட் ஆக ஜெயன் இந்த பக்கம் வந்து
ஆஷிகா, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் யுகம் கனெக்ட்.
கனெக்ட்.